ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நான் என்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்பீங்க ஆடியோ ரெக்கார்டர். ரொம்ப அருமையான எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
கட்டாயம். இப்போ நம்ம நான் சொன்னால் எல்லாரும் கர்வம் ஆணவம்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அது எதுக்குன்னா உலகில் வரைக்கும் தான் அது. இப்போ உலகில் வாழ்க்கை வாழும் போது நான் இது செஞ்சேன், நான் அதை பண்ணேன், ஆமாம், அந்த ஒரு எண்ணம் ஆயிடும், நான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்ற எண்ணம் வரும்.
நான் சொல்லும் போது ஒரு மிதமிஞ்சி சொல்ற மாதிரி இருக்கும். ஆமா.
ஆனால் அது உலகிலேயும் அது இருக்கக்கூடாது. உலகிலேயும் அந்த நான்றது இருக்கிற வரைக்கும் எந்த செயலை செய்கிறோமோ அந்த செயலோட வீரியத்தையோ அதோட உண்மை சாரத்தையோ அதை முழுசாக அறியறது கஷ்டமாயிடும் அந்த நான் சொல்ல நீ அந்த உலகில் சொல்லும் போது.
ம். உலகில சொல்லும் போது.
ஆனால் நான் கருணையை செயலாக செய்து அந்த அறிவை பெற்றதுக்கு அப்புறம் இப்போ நான் ஒரு வார்த்தை உச்சரிக்கிறேன். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த இறைத்தன்மையை இறைத்தன்மைக்குள்ளே போகிறதுக்கு கூட நான்ற வார்த்தை கர்வம் அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
ஆனால் நான் என்ற வார்த்தையை நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், அதிகமாக உச்சரிப்பேன்.
ஆமா, அதிகமா சொல்லுவீங்க.
இதை நிறைய பேர் ஒரு கண்டென்ட்டாக பேசுகிறேன். ஆனால் ஆடியோ ரெக்கார்டாக பேசியிருப்பேன், வீடியோவாக பேசலை.
ஆமா.
இல்லைன்னா அந்த நான் சொல்லும் போது தான் அது ஒருமை வருது. நானுன்னா ஒன்று அதில் உருவாகுது.
எல்லாமே ஒருமையான விஷயம்.
ஆமாம், இப்போ நானுன்னா தான் ஒருமை வரும், நாம்னா ஒருமை வராது, கும்பலாக சேர்ந்து வரும்.
ஆமா.
இப்போ நானுன்னு சொல்லும் போது இந்த இறைத்தன்மையை பொறுத்த வரைக்கும், இல்லை கடவுள் தன்மையை பொறுத்த வரைக்கும், கருணையை பொறுத்த வரைக்கும், அன்பை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு மூலமானது நான்ற ஒரு வார்த்தை. ஏன்னா நானுன்னு சொல்லும் போது இங்கே அனைத்தையும் ஒன்றையே குறிக்கும். நான் அனைத்துமா நானா இருக்கிறேன்னு அர்த்தம் அதுக்கு பேர்.
ம்.
அப்போ அது அனைத்துமா நானாகிறேன்னா நான் யாரையும் குறை சொல்லவோ, யாரையும் திட்டவோ, யாரும் சரியில்லைன்னு சொல்லவோ, ஒன்று கீழாக பார்க்கவோ ஒன்று மேலாக பார்க்குற வேலை எனக்கு இருக்காது. நான் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா. ஆமா.
ஏன் நானும் அர்த்தம் அதுதான். நீங்கள் ஆமாம், நானே அனைத்துமா இருக்கிறேன்.
நானும் அனைத்துமா இருக்கேன்.
அப்போ அந்த நானை நான் சொல்லலாம். அந்த நான்ன்ற வார்த்தையை உச்சரிக்கும் போது உங்களுக்கு ஒரு கட்டாயம் ஏற்படும். நான் சரியாக நடந்துக்கணும், நான் சரியாக ஒரு செயலை செய்யணும், நான் எல்லாத்தையும் நான் அன்பாக தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு சொல்லை நீங்கள் ஈஸியாக கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த நான்ன்ற ஒரு சொல்கிற சொல்லு வந்து ஒரு பெரிய வீரியமான சொல்லு. அந்த நான்ற வார்த்தையை அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் உச்சரிக்க முடியாது. ஆனால் அந்த கருணையை டீப்பாக செய்யும் போது, நான் சொன்னேன் இல்லையா, ஒருமை குணம் வரும்போது, ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் ஒன்றா நீ பார்க்கும் போது ஒன்றுன்னு அர்த்தம் தானே, நான் தான் அர்த்தம்.
ஆமா. ஒருமையான விஷயத்த செய்யும்போது நானும் ரொம்ப சுலபமா சொல்லலாம். ஆமா.
அதுக்கு ஒன்றுன்றதுக்கு அர்த்தம் நான் அர்த்தம்.
பாக்குற அனைத்துமே நானா இருக்கேன்.
ஆமாம், அப்போ அது எல்லாம் அனைத்துமே நானாக இருக்குன்னா அந்த அந்த நானை குறிக்கும். நான் அதனால் அந்த நான்ற வார்த்தை அதிகமாக உச்சரிப்பேன். ஏன்னா அந்த அந்த நானுன்ற வார்த்தை உச்சரிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம். ஆனால் கருணையான செயலை செய்யும் போது அதில் ஒன்றி போகும்போது ஆமாம் ரொம்ப ஈஸியாக சொல்ல முடியுது என்னால் அந்த நானுன்ற வார்த்தையை.
ரொம்ப ஈஸியா சொல்லலாம்.
ஏன்னா நான் எல்லாத்துக்கும் என்ன கருணையான செயலை செய்யும் நிறைய விஷயம் பண்ணுறோம்ல நம்ம.
ஆமா.
ஜீவராசி உணவு கொடுக்குறது, மனிதருக்கு உணவு கொடுக்குறது, பறவைக்கு உணவு கொடுக்குறது, இறந்த உடலை அடக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி செயலை செய்யும் போது எல்லாமே நானாக எனக்குள்ள தெரிய ஆரம்பிக்குது. அப்போ எல்லாமே நானா தெரிய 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 அந்த நான்ன்ற தன்மைக்கான அர்த்தம் அப்பதான் எனக்குள்ள விளங்குது.
ஒவ்வொரு செயலுக்குள்ளயும் அந்த நான் என்ற விஷயத்த ரொம்ப ஊன்றி போய் பாக்குறீங்க.
ஆமா ஆமா, நம்ம இப்போ செயலை செய்கிறேன், இப்போ இது நான் தான் நாய் தான், நான் தான் அந்த இறந்த உடல், நான் தான் அந்த மலம், நான் தான் அந்த விஷயம் எனக்குள்ள ஒன்று ஒன்றா புரியாது.
அனைத்துமே நானா இருக்கேன்.
ஆமா, அப்போ அது அனைத்துமே நானா இருக்குன்ற ஒரு அறிவு இருக்குது. அப்போதான் அந்த நான்றதுக்கான அர்த்தமே புரியுது. அப்போ நானுன்னா ஒருமைன்னு அர்த்தம், நானுன்னா ஒன்னஸ்ன்னு அர்த்தம், நானுன்னா இறைன்னு அர்த்தம்.
நானுன்னா முழுமைன்னு அர்த்தம், நானுன்னா முடிவுன்னு அர்த்தம்.
நானுங்கிறது அனைத்துமா? நானுங்கிறது முடிவு.
முடிவுக்கே ஒரு விளக்கமான அதுதான் நான். அந்த நானை நம்ம உணர்றதுக்கு நம்ம கிட்ட அந்த ஒருமையும் அந்த கருணையும் பிறர் உயிர் வழியா நம்ம வழியா நம்ம உணரும் போது அந்த நான்ன்ற வார்த்தை உச்சரிக்கணும். அப்ப நான்ன்றது எவ்வளவு சிறப்பான சொல்லிப்பாங்க. அப்ப நான்ன்றது கர்வம் இல்லை, நான்ன்றது நம்பிக்கை, நான்ன்றது அறிவு, நான்ன்றது அன்பு, நான்ன்றது அனைத்தும், நான்ன்றது முடிவு. அப்ப அந்த நான்ற ஒரு சொல்ல நீ சொல்லணும்னா உங்ககிட்ட அவ்வளோ பக்குவமான அந்த நான்ன்ற வார்த்தை வரும். ஆனா கருணையானா அந்த பக்குவம் தானா வந்துடும்.
நிச்சயமா.
நீ மலர் நான்ன்ற வார்த்தையை சொல்லலாம். ஏன்னா நானு நீ அந்த பக்குவம் வராதப்ப அந்த நான் நீ சொல்லும் போது கூட அந்த பக்குவத்தை வர வைக்கிற சூழலை உருவாக்கிடும். அது ஏன்னா கட்டாயமாயிடும்.
அந்த சூழல் கட்டாயமாயிடும். நிச்சயம்.
அந்த கட்டாயம் ஆகும்போது அந்த சூழலை நீ கட்டாயம் செய்வேன். நான் இப்போ நிறைய பேருக்கு இதை சொல்லுங்க, எங்களால் சொல்ல முடியலன்னாங்க. நீங்க சொல்லுங்க, அப்பதான் அந்த செயலை செய்யறது ஈஸியா இருக்கும். நீங்க சொல்லலைன்னா நீங்க விலகி நிற்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்குள்ள பயணப்படவே முடியாது.
ஆமா, அதுக்குள்ள போறது பயணப்பட முடியும். ஏன்னா ஒரு கட்டாயத்தின் பேர்ல நீ போனாதான் அந்த செயலை செய்ய முடியும். ஏன்னா இங்க எல்லா விஷயமும் பாருங்க, எந்த செயலுமே ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு குடும்பத்தை பார்த்துக்காட்டும், இந்த மாதிரி ஒரு ஜீவகாரியம் செய்ய, எந்த செயலும் ஒரு கட்டாயத்திற்குள்ள போனா என்னால செய்ய முடியும். நீங்க கட்டாயம் இல்லாம ஒரு செயலை செஞ்சீங்கன்னா எப்போ நான் ஃப்ரீயா வெளியே போயிடுவேன்.
ஆமா.
இப்போ நான் எல்லாத்தையும் நான் கட்டாயமா ஒரு செயலை செஞ்சு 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 போடணும். இப்போ நான் நிற்கிறதுனால என்னை சுற்றி ஒரு கட்டாயம் நான் இருக்கிறேன் செய்யணும். அப்போ அந்த கட்டாயத்தை உருவாக்குறது நான் தான். அப்போ அந்த கட்டாயன்ற ஒரு விஷயத்தை உருவாக்கணும், நான் ஒரு வார்த்தை நீ சொல்லணும். அப்போ நானுன்னு சொல்லும் போது உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், உனக்கு ஒரு கட்டாயம் ஏற்படும்.
அப்போ அந்த மாற்றம் ஏற்படும்.
நீ கட்டாயம் அந்த செயலை அதிகமாக்கும் போது அந்த நானுக்கான அர்த்தம் உனக்கு கிளீனாக புரிஞ்சிடும். அப்போ நானுன்றது தான் இங்கே அனைத்துமே.
அந்த நான் என்ற ஒரு வார்த்தையை உச்சரிக்க உச்சரிக்க அந்த சூழலுக்குள்ள நம்ம கண்டிப்பா அதுக்குள்ள போயிடுறோம்.
பெரிய மாற்றம் வரும் கட்டாயம். இங்கே நானும் நீ வார்த்தையை சொல்லுவேனாலே அது வந்து இதான் சொல்றேன், இது வந்து நீங்கள் இந்த உலகில் வாசமா அது கர்வமானமா தெரியும். கருணையில போய் அந்த நானை நீ சொல்லணும், இல்லை உண்மையிலே ஆமா நீ உண்மையிலே உணர்ந்து ஐயா சொன்னார் நான் சொல்லுவேன்னு நீ சொன்னா கூட அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அனைத்துமா தெரியும்.
ஏன்னா நானுன்ற ஒரு வார்த்தை கர்வம் இல்லை, அதுதான் அனைத்தும் உணர்ந்த ஒரு சொல்லு, அனைத்தையும் உண்மையாக பார்க்கக்கூடிய சொல்லு.
நிச்சயமாங்க.
அந்த நானுன்ற ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு பெரிய சாரமே இருக்குது. அது யார் விஷயத்துல யாரும் உச்சரிக்க மாட்டாங்க. ஆனால் நான் அந்த வார்த்தை நான் இயல்பா சொல்றேன், எல்லாரும் என் கூட இருக்கிற நிறைய பேர் நான் சொல்றேன், அவங்களும் அந்த சொல்ற ஐயா இப்போ இந்த பக்கம் வந்துச்சு நான் நானுன்னு சொல்லலாம் போல, எனக்கு எல்லாமே நானா தெரியுது. ஒருத்தன் ட்ரில்லிங் மிஷின் வந்து செவத்துல ஓட்ட போடுறாங்க, ஏன் அதை அந்த என் வீட்டில் அதை பார்க்கும்போது என்னால் அந்த அது அது அதுக்கு வலிக்குன்றதுக்கு எனக்குள்ள தெரியுது, எனக்கு வலிக்கிற மாதிரி கத்தணும் கேட்குது எனக்கு.
நிச்சயமாங்க.
இதுதான் அந்த நானுக்கான அர்த்தம். அந்த செவுரு நானும் ஒன்றாயிட்டோம். இப்போ ஆமா அவ்வளோ அந்த அளவுக்கு இதுதான் அந்த கருணையோட வலிமையை.
அவ்வளவு மெர்ஜ் ஆயிடுச்சு.
அந்த கருணையை நீ வளர்த்துக்கணும்னா நான்ற வார்த்தையை நீ சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் அதீதமாகும். அது இன்னும் செம்மையா செய்யறதுக்கான சூழல் உருவாகும். கட்டாயத்தின் பேர்லையா செய்ய ஆரம்பிச்சிருவேன். செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த நானும் உணர்ந்தா நீ அனைத்தையும் உணர்ந்ததுக்கு சமம். நீயே அனைத்துமா இருக்கிறதுக்கு அர்த்தம் தான் நான்ன்ற ஒரு சொல். இப்போ நான்ன்றது தான் முடிவு, நான்ன்றது தான் மூலம், நான்ன்றது தான் முழுசு, நான்ன்றது தான் ஒருமை, நான்ன்றது தான் ஒன்னஸ். அதுதான் பிறர் வழியை உன் வழியா நீ உணரும் போது உனக்குள்ள ஏற்படுற ஒரு பேரறிவுன்றது நான்ன்றது இங்க அனைத்துமா இருக்குது. அப்ப அனைத்துமே நானா இருக்கிறேன். அப்ப நான்ன்ற வார்த்தை இறைவனையே குறிக்கக்கூடிய வார்த்தை, ஒரு மூலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை.
நிச்சயமா.
அதான் நான்ன்றது மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு சொல். அந்த சொல்ல இந்த கருணையான பாதையில இருக்கிறவங்க எல்லாம் சொன்னா ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ள தானாகவே கிரியேட் ஆகிடும், பெரிய மாற்றம் தானாகவே ஏற்படும்.
நிச்சயமா பெரிய மாற்றம் ஏற்படுங்க.
இதை நான் சொல்ல சொல்லி நிறைய பேர் அதை உட்காந்து அமைதியாக உட்காந்து நான்ற வார்த்தையை சிந்திக்கும் போது அவங்க எல்லாத்தையும் ஒருமையாக பார்க்க முடியுது, எல்லாத்தையும் ஒன்றா பார்க்க முடியுது.
எல்லாத்தையும் ஆமா.
அவங்க சொல்றாங்க, ஐயா ஒரு கணம் அந்த நான்ற சிந்திக்கும் போது நான் தான் அனைத்துமாக ஒரு உணர்வு வருது எனக்குள்ள. அந்த மாதிரி எனக்கு கமெண்ட் கொடுத்தாங்க. அப்பதான் அந்த நானுக்கான அர்த்தத்தை தான் சொன்னாங்க. நான் சொல்றேன், நான் உணர்ந்திருக்கேன், நான் சொல்றேன், நீ அதை சொல்லி அதை செயலாக செய்யும் போது ஆமா அனுபவம் நான் சொல்றேன், நீ அதை செஞ்சு பாருங்க, செஞ்ச அனுபவத்தை எனக்கு சொல்றாங்க.
இது எல்லாமே உங்க அனுபவமா சொல்றீங்க.
உண்மையிலே அது ரொம்ப இதுவாக இருக்குது. அதை நானும் சொல்லும்போது நிசப்தமா நான் எதுவுமே இல்லாத ஒரு தன்மைக்குள்ள போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா எல்லாமே நான் ஆகிறேன். அப்போ என்கிட்ட எந்த வேற்றுமையோ இது அதுன்னு சிந்தனையே இல்லை. நானும் எல்லாமே நானா ஒரு எண்ணம் வந்துச்சு என்கிட்ட, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. உண்மையிலே நானுன்ற சொல்லுக்கு இவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது எனக்கு இப்போதான் புரியுதுன்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் நானுன்றது இருக்கிறதுல மிக சிறந்த சொல். ஆனால் அதே சொல்ல நீங்கள் உலகில் கூட அனைத்தும் நான்ற வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ண முடிஞ்சு யூஸ் பண்ணீங்கன்னா நீ அந்த இடத்துல ஒருமை குணமும் அந்த கருணை குணமும் சூப்பராக வேலை செய்யும்.
நிச்சயமா. கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அது இறைத்தன்மை நீயே அனைத்துமா இருக்கிற உணர்வே கொடுக்கக்கூடிய தன்மை அந்த நான்ன்ற ஒரு சொல்.
நான் என்ற வார்த்தை கொடுக்கும்.
ஆமா, நான்ற ஒரு சொல்லுக்கு இருக்குது. ஆனால் அந்த நானும் சொல்லும் போது நீ கருணையா இருந்து அதை சொல்ல சொல்லணும்னா முழுமையே நீயே அனைத்துமா இருக்கிறது 100% உணரலாம். ஏன்னா நான்ன்றது இறைவனே குறிக்கக்கூடிய ஒரு சொல்.
ரொம்ப நன்றிங்கய்யா. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.